ஆட்சியமைக்க EPDP ஆதரவு தரும் தமிழரசின் பதில் தலைவர் நம்பிக்கை. மகிந்தானந்த விளக்கமறியலில். ராஜபக்சர்களுடன் இணைய போகும் சஜித் பிரேமதாச ஏமாற்றத்தை தழுவிய கஜேந்திரகுமார். படைவீரர் தினத்தை முன்னிட்டு முப்படையினருக்கு பதவி உயர்வுகள். அனுர அரசாங்கத்தின் ஆட்சி மக்கள் நலனை அடிப்படையாக கொண்டது, கந்தசாமி பிரபு. யுத்தத்தின் மூல காரணங்களுக்கு தீர்வு தேட முயலாமல் வெற்றி கொண்டாட்டமா, மனோ கணேசன் கேள்வி. ஆணையிரவு உப்பள ஊழியர்களின் தொடர் போராட்டம். வடக்கு கிழக்கில் ராணுவத்தை அகற்றினால் பெரும் ஆபத்து, சரத் பொன்சேகா எச்சரிக்கை. ஜேர்மன் தொழிற்பயிற்சி நிறுவனத்துக்கு ஸ்ரீதரன் MP விஜயம். யுத்தத்தில் இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கு அனைவருக்கும் உரிமை உள்ளது. ஆனால் யுத்த வெற்றி விழாவும் வெற்றி நாயகர்களாகவும் காட்டிக்கொள்வது எந்த வகையிலும் அர்த்தமற்றது. ராஜ்குமார் ரஜினிகாந்த். மன்னார் பேசாலை 50 வீட்டு திட்ட கடற்கரையோர பகுதிகளில் கனியமணல் அகழ்வுக்கு சில அளவை செய்ய முயற்சி. பொது அமைப்புகளின் ஒன்றியத்தின் தலையீட்டால் திருப்பி அனுப்பப்பட்ட குழுவினர்.
தொடர்வது விரிவான செய்திகள். தமிழ் தேசியத்தை நேசிக்கும் கட்சிகள் ஓரணியில் நின்று தேசிய கட்சிக்கு இடம் கொடுக்காத வகையில் ஆட்சி அதிகாரத்தை தமிழ் தரப்பினர் கையகப்படுத்த வேண்டும் என தமிழரசு கட்சியின் பதில் தலைவரும் வடமாகாண சபை அவைத் தலைவருமான CVK Sivagnanam தெரிவித்துள்ளார்.
யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்தார்.
நாங்கள் தெளிவாக தேசிய மக்கள் சக்தியிடமோ நிச்சயமாக எந்த ஆதரவும் கோரவில்லை என்பதை இப்பொழுதும் சொல்கிறேன்.
அவர்கள் ஆதரவு வழங்கினார்.
அவர்கள் கையொத்து வாங்கினா எனக்கு தெரியாது அதை பற்றி. அதை பற்றி ஆனால் அவர்கள் எனக்கு ஒன்று தெரியும், எனக்கு நிச்சயமாக ஒன்று தெரியும். நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட அது 10 நாளுக்கு முன்பாக அவர்கள் கூடி தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு ஆதரிப்பதில்லை என்ற தீர்மானம் எடுத்திருக்கிறார்கள். அது எனக்கு தெரியும்.
EPDP-யிடம் ஆதரவு கோருவதற்கான
கோர வேண்டிய தேவையில்லை. விரும்பி நான் எந்த கோரிக்கை இதுக்குள்ளே இருக்குது, EPDPயும் இருக்குது, காங்கிரஸுக்கும் இருக்குது, சைக்கிளுக்கும் இருக்குது, சங்குக்கும் இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. நான் அதுதான் இந்த கோரிக்கையை விடுறேன். நான் சும்மா சில நேரம் இந்த என்ன சொல்கிறது, கொம்பு முளைச்ச மாடு இல்லை, ஆனால் என்னோடய கொம்பு இருக்குது. நான் கேட்குறது தானே, நான் தலைவர் தானே, கட்சி தலைவர் தானே, எனக்கு கேட்குற பொறுப்பு இருக்குது, உரிமையும் இருக்குது. அப்போ இது கேட்க வேணும், ஆதரவு கேட்க வேணும். அது தமிழ் கட்சி என்றால் இப்படி கொண்டு நாங்கள் மறுக்க வேணாம் வேண்டாம் சொல்ல போகிறோம். அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் அதை அவர்களே தேர்ந்து முடிவெடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
சபைகளுக்கு NPP இரகசியமான முறையில் தாங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிற மாதிரி தான் கேள்விப்படுறோம்.
அது செய்வினம் தானே, காசுக்காரர் அரசாங்கத்தில் இருக்கிறவ எல்லா வசதியும் இருக்குது.
அவ்வாறான ஒரு சந்தர்ப்பம் வரைக்கும் இவ்வாறு எதிர்கொள்ள போகிறது அந்த தமிழ் தரப்புகள்.
அந்த இடத்துல எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எதிர்ப்போம்ன்ற நம்பிக்கை எனக்கு தெளிவாக இருக்குது. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எதிர்ப்போம்ன்ற நம்பிக்கை எனக்கு தெளிவாக இருக்குது. அது நடக்கும்.
நீதிமன்றத்தில் முன்னிலையான முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேயை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் திங்கட்கிழமை முன்னிலையானதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு சீனாவில் இருந்து தரமற்ற சேதன பசலையினை நாட்டுக்கு இறக்குமதி செய்தமை தொடர்பில் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ் மக்கள் ஏற்க முடியாத மொட்டு கட்சியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடன் சஜித் பிரேமதாசாவின் ஐக்கிய மக்கள் சக்தி இணைந்து உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு வவுணதீவு நரிப்பு தோட்டம் பிரதேசத்தில் மே 18 முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நினைவேந்தலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஐக்கிய மக்கள் சக்தி தொடர்பாக தமிழ் மக்கள் ஆழமாக யோசிக்க வேண்டும். அதேவேளை தெற்கில் இருக்கக்கூடிய சாதாரண மக்களின் விருப்பத்தை மீறுகின்ற துஷ்பிரயோகம் செய்யும் வகையில் தமிழ் கட்சிகள் உடந்தையாக இருக்கக்கூடாது. விசேடமாக உள்ளூராட்சி சபைகளில் கூட்டாக செயற்பட்டு ஆட்சி அமைப்பதற்காக எங்களுக்கு இதற்கு முதல் எதிரணியில் இருந்து பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றும் கூட தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கே தமிழ் தேசிய பேரவைக்கு அழைப்பிதழ் எதுவும் விடுக்கப்படவில்லை. இதற்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்கவின் ஏற்பாட்டிலே பேச்சுவார்த்தை சுற்று நடைபெற்றது. ஆனால் இரண்டாம் கட்டமாக ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய படையின தினத்தை முன்னிட்டு முப்படை அதிகாரிகள் மற்றும் சிப்பாய்கள் சிலருக்கு பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டன.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இதற்கான பணிப்புரையை வழங்கியுள்ளார். குறித்த பதவி உயர்வு இன்று தொடக்கம் நடைமுறைக்கு வரும் வகையில் வழங்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அதன் பிரகாரம் கடற்படையின் 2 அதிகாரிகள் மற்றும் 1256 சிப்பாய்களுக்கு பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. விமானப்படையிலும் 12 அதிகாரிகள் மற்றும் 848 சிப்பாய்களுக்கு பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் இராணுவத்தின் 10,093 சிப்பாய்களுக்கும் பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டுள்ளதாக இராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது.
நாட்டில் 30 வருட போரில் உயிர்நீத்தவர்களை நினைவுகூரும் முகமாக இம்முறை நினைவேந்தல் செய்வதற்கு எமது மக்கள் கொழும்பு வெள்ளவத்தையில் ஏற்பாடு செய்திருந்த போது அந்த நினைவேந்தலை குழப்பும் வகையில் சிங்கள இனவெறி பிடித்தவர்களின் கைக்கூலிகள் செயற்பட்டமை மிகவும் வேதனைக்குரிய விடயம் என அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்கள் கூட்டமைப்பின் தேசிய அமைப்பாளர் NV Subramaniam தெரிவித்துள்ளார்.
இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், அனுமதி இல்லாமல் சிங்கள மக்களே இல்லாத வடபகுதியில் பல விகாரைகளை கட்டுகின்றார்கள். தனியாரின் காணிகளை அடாத்தாக அபகரித்து அதில் விகாரை கட்டுகின்றீர்கள். அதனை கேட்க வந்தால் போலீசாரை வைத்து மிரட்டுகின்றீர்கள். இறந்து போன பிள்ளைகளை நினைவு கூறுவதற்கு இந்த அரசாங்கத்தில் அனுமதி இல்லை. சமத்துவம் சமாதானம் என்று சொல்லிக் கொண்டே இருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார கட்சிக்கு மக்கள் நம்பி வாக்களித்துள்ள நிலையில் இறந்தவர்களை நினைவு கூறுவதை தடுப்பது எந்த வகையில் நியாயம் என்று எனக்கு தெரியவில்லை. நாமும் இந்த இலங்கை நாட்டு மக்கள் என்ற வகையில் நாட்டின் எந்த இடத்திலேயாவது இந்த நினைவேந்தலை வருடா வருடம் செய்வதற்கு இந்த அரசாங்கம் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். எல்லோருக்கும் இருக்கும் சுதந்திரம் போல எமக்கும் சுதந்திரத்தை தந்து நினைவேந்தலை செய்வதற்கு ஆவண செய்ய வேண்டும். இவ்வாறு காட்டுமிராண்டித்தனமாக செயல்படுபவர்களை கட்டுப்படுத்தி கைது செய்து இவ்வாறான செயற்பாடுகளை செய்ய விடாது தடுக்க வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுக்கும் ஒவ்வொரு திட்டங்களும் மக்கள் நலனை அடிப்படையாக கொண்டு முன்னெடுக்கப்படும் திட்டங்கள் என தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசுவாமி பிரபு தெரிவித்துள்ளார்.
ඔබට ஹேயக் ரட்டட ஹெட்டக் செமட நிவகட துணைப்பொருளில் மானிய வீடமைப்பு திட்டத்திற்கான ஆரம்ப நிகழ்வு இன்றைய தினம் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் மட்டக்களப்பு மாவட்ட காரியாலயத்தில் நடைபெற்றது. இலங்கையில் வசிக்கும் அனைவருக்கும் வீடு என்ற தேசிய மக்கள் சக்தியின் தேசிய வேலை திட்டத்திற்கு அமைவாக இந்நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மானிய வீடமைப்பு திட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட 42 பயனாளிகளுக்கு முதற்கட்ட காசோலை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்வானது இன்றைய தினம் மாலை நடைபெற்றது. தேசிய கூட்டமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் மட்டக்களப்பு மாவட்ட முகாமையாளர் தங்கதுரை சுபாஷ்கரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, தேசிய மக்கள் சக்தி கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் திலகநாதன், மகளிர் அணி தலைவி வனிதா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இந்த மானிய வீட்டு திட்டத்திற்காக தெரிவு செய்யப்பட்ட 42 பயனாளிகளுக்கும் தலா 10 லட்சம் ரூபாய் வீதம் வழங்கப்படுவதுடன் முதல் கட்டமாக 1.5 லட்சம் ரூபாவும், இரண்டாம் கட்டமாக 2.5 லட்சம் ரூபாவும், மூன்றாம் கட்டமாக 2 லட்சம் ரூபாவும், நான்காம் கட்டமாக 2.5 லட்சம் ரூபாவும், ஐந்தாம் கட்டமாக 1.5 லட்சம் ரூபாயும் 5 கட்டங்களாக வழங்கப்பட இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு,
இலங்கையின் அனைத்து மக்களும் இறந்ததம் அனைத்து உறவுகளையும் ஒன்றாக ஒரே நேரத்தில் இளைஞர்களாக நினைவு கூறும் ஒரு எதிர்காலத்தை நோக்கி நம் நாடு பயணிக்க வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
தனது எக்ஸ் தளத்தில் விசேட பதிவொன்றின் மூலம் அவர் இந்த விடயத்தினை கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், தெற்கில் வடக்கில் நிகழ்ந்த அரசு மற்றும் அரசற்ற பயங்கரவாத நிகழ்வுகளுக்கு எதிரான வெற்றி கொண்டாட்டங்களையும் கூட கொண்டாடலாம். ஆனால் இந்த இலக்கை அடைய இலங்கை நாடு 30 வருட காலம் யுத்தம் நிகழ்ந்தமைக்கான மூல காரணங்களை தேடி அறிந்து அவற்றுக்கு தீர்வு தேட வேண்டும். மஹிந்த ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசநாயக்க, சஜித் பிரேமதாச என்று எவராக இருந்தாலும் தீர்வுகள் தேடாவிட்டால் நாம் நின்ற அதே இடத்திலேயே நிற்போம். இதுதான் உண்மை. இலங்கை சமூகத்தில் மரணித்து போன உறவுகள் இன்று முள்ளிவாய்க்காலிலும் தெற்கிலும் நினைவு கூறப்படுகின்றார்கள். தெற்கில் ராணுவ வெற்றி விழா நடத்தப்படுகின்றது. நினைவு கூறலும் வெற்றி விழாவும் ஒரு சேர நடத்தலாம். அந்த நாள் வர வேண்டும். ஆனால் அந்த இலக்கை 30 வருட காலம் யுத்தம் நிகழ்ந்தமைக்கான மூல காரணங்களை தேடி அறிந்து அவற்றுக்கு தீர்வு தேடாமல் அடைய முடியாது. 1948ஆம் வருடம் குடியுரிமை வாக்குரிமை பறிப்பு சட்டங்கள், சிங்களம் மட்டும் சட்டம், பண்டா செல்வா மற்றும் டட்லி செல்வா ஒப்பந்தங்கள், சந்திரிகாவின் 2000ஆம் வருட தீர்வு திட்டம் ஆகியவை அகௌரவமான முறைகளில் உதாசீனப்படுத்தப்பட்டமை, 13ஆம் திருத்தம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படாமை, பல இனங்கள், மதங்கள், மொழிகள் கொண்ட இலங்கையின் பன்முகத்தன்மை அங்கீகரிக்கப்படாமை, கற்றுக்கொண்ட பாடங்கள் ஆணைக்குழுவின் சிபாரிசுகள் அமுல் செய்யப்படாமை, யுத்தத்தின் பின் மஹிந்த பான் கி மூன் வெளியிட்ட கூட்டறிக்கை அலட்சியப்படுத்தப்பட்டமை ஆகிய தவறுகளை திருத்தி முன்னகர முடியாவிட்டால் எமது நாட்டின் தேசிய பயணம் நின்ற அதே இடத்திலேயே நிற்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை அத்தியடியில் உள்ள மிகுந்து செத் மெதுர சுகாதார விடுதிக்கு சென்று அங்கு தங்கி சிகிச்சை பெற்று வரும் படையினர் நலன் குறித்து விசாரித்தார்.
படையினரை சந்தித்து அவர்களுடன் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்ட ஜனாதிபதி வரைந்த ஓவியங்கள் மற்றும் படைப்புகளை பார்வையிட்டுள்ளார். 30 வருட யுத்தம் காரணமாக வடக்கு மற்றும் தெற்கில் ஏராளமானோர் உயிர்களையும் கை கால்கள் மற்றும் உடல் அங்கங்களையும் இழந்து நிரந்தரமாக ஊனமுற்றதாக தெரிவித்த ஜனாதிபதி இதுபோன்ற ஒரு நிலைமை மீண்டும் ஏற்பட ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்று வலியுறுத்தியுள்ளார். ஊனமுற்ற படையினர் மற்றும் அவர்களது குடும்பத்தினரின் நல்வாழ்வுக்காக அர்ப்பணிப்புடன் தொடர்ந்தும் செயற்படுவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். படையினருக்கு மேலும் மருத்துவ சேவை வசதிகளை வழங்குவது தொடர்பிலும் இதன் பொழுது கவனம் செலுத்தப்பட்டது. இதேவேளை யுத்தத்தை முடிவுறுத்தியதன் மூலம் இந்த நாடு முழுமையாக சுதந்திரம் அடையவில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க வலியுறுத்தியுள்ளார். மேலும் அதிகாரத்துக்காக வடக்கிலும் தெற்கிலும் மீண்டும் இனவாதம் தூண்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். இன்றைய தினம் நடைபெற்ற தேசிய படைவீரர் ஞாபகார்த்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். மேலும் தெரிவிக்கையில், யுத்தத்தை நிறைவு செய்து விட்டதால் மட்டும் நாட்டில் முழுமையான வெற்றி கிடைத்துவிட்டதாக அர்த்தப்படுத்திக் கொள்ள முடியாது. இந்நாட்டில் சட்டம் ஒழுங்கை முழுமையாக நிலைநாட்டும் போதே முழுமையான வெற்றியாக அது மாற்றமடையும். நாங்கள் போதுமான அளவுக்கு ரத்தம் சிந்திவிட்டோம். இந்த பூமி தாய் நனைந்து ஈரம் கசியும் வரை ரத்தம் சிந்தியுள்ளோம். குருதி ஆறாக ஓடும் அளவுக்கு ரத்தம் சிந்தியுள்ளோம். தாய் தகப்பன் சிந்திய கண்ணீர் கங்கையாக பெருக்கெடுத்து ஓடும் அளவுக்கு கண்ணீர் சிந்தியவர்கள் நாங்கள். போரின் கொடிய வேதனைகளுக்கும் கொடும் வேதனைகளின் அனுபவங்களையும் எதிர்கொண்டவர்கள் நாங்கள். அவற்றை அனுபவமாக கொள்வதாயின் அவ்வாறான ஒரு நிலை மீண்டும் ஏற்படாமல் தடுக்க வேண்டும். நாங்கள் முழுமையான வெற்றியாளர்கள் கிடையாது. இந்நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டினால் மட்டுமே முழுமையான வெற்றியாளர்களாக மாற முடியும். அதன் காரணமாக கர்ஜனைகளுக்கு அஞ்சாமல் சமாதானத்துக்காக அனைத்து செயற்பாடுகளையும் முன்னெடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மீண்டும் ஒரு யுத்தத்தின் அச்சம் ஏற்படாத சமூகம் ஒன்றை நாம் உருவாக்க வேண்டும். அது மிகவும் கடினமான விடயம் என்பது எனக்கு தெரியும். ஆனால் எந்த வழியிலேனும் அந்த இலக்கை அடைந்து கொள்ள வேண்டும். அதிகாரத்துக்காக வடக்கிலும் தெற்கிலும் மீண்டும் இனவாதம் தூண்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்ததன் காரணமாக நாம் தாய்நாட்டின் உண்மையான சுதந்திரத்தை அடைந்து கொள்ளவில்லை. தாய்நாட்டின் முழுமையான சுதந்திரம் என்றால் என்ன? இன்றைக்கும் இந்த மழை துளிகள் விழும்போது நமக்குள் ஒரு அச்சம் வருகின்றது. மண் சரிவு அபாய வலயத்துக்குள் 4900 வீடுகள் உள்ளன. அந்த வலயங்களில் எந்த இடத்திலாவது மண் சரிவு ஏற்படுமோ என்ற அச்சம் நமக்குள் உள்ளது. அப்படியெனில் நாங்கள் சுதந்திரமானவர்களா? இன்றைக்கும் உலகில் எங்காவது ஓரிடத்தில் மோதல் ஏற்படும் போது நம் நாட்டின் பொருளாதாரத்தில் அது எந்தளவு தாக்கத்தை ஏற்படுத்துமோ என்ற அச்சம் நமக்குள் எழுகின்றது. நாம் சுதந்திரமானவர்களா? பொருளாதார ரீதியாக வங்குரோத்து அடைந்த ஒரு நாடு என்ற வகையில் நாம் எப்படி சுதந்திரமானவர்களாக முடியும்? நமக்கு இறையாண்மை எங்கே உள்ளது? இன்றைக்கு நம் பொருளாதார ரீதியாக இறையாண்மையை இழந்த நாடு என்பதே உண்மை. நாம் நம் நாட்டின் பொருளாதாரம் குறித்த முடிவுகளை நாமே தீர்மானிக்கும் ஆற்றல் இல்லாதவர்கள். எனவே நம் தாய்நாட்டை உலகின் முன்பாக பெருமை மிகு தேசமாக மாற்றியமைப்பதாயின் பொருளாதார மாற்றம் ஒன்றை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். எந்தளவு சிரமமான விடயமாக இருந்தாலும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்ட வேண்டும். இந்நாட்டின் அரசு நிர்வாகம் குறித்து உலகம் பாராட்டும் நிலை ஏற்பட வேண்டும். இந்நாட்டில் குற்ற செயல்கள், போதை மருந்துகளற்ற தேசமாக மாற்றப்பெற வேண்டும். மோதல்களற்ற, பகை உணர்வுகள் அற்ற தேசம் ஒன்றை நாங்கள் கட்டி எழுப்ப வேண்டும். அப்பொழுதுதான் நாங்கள் முழுமையான சுதந்திரம் பெற்றவர்களாக மாறுவோம். தாய்நாடும் பலமான இறையாண்மை கொண்ட தேசமாக மாறும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
ஆனையிறவு உப்பள ஊழியர்களின் போராட்டம் 7வது நாளாக இன்றும் தீர்வின்றி தொடர்ந்து வருகிறது.
குறித்த உப்பளத்தில் கடந்த 9 வருடங்களுக்கு மேலாக பணியாற்றும் தற்காலிக பருவகால ஊழியர்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தும் இங்கு உற்பத்தியாகும் உப்பினை ஆணையிரவில் பொதி செய்து விநியோகிக்குமாறும் தற்போதைய முகாமையாளரை இடமாற்ற கோரியும் கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை கடந்த 14/5/2025 ஆனையிறவு உப்பளத்தின் முன்பாக முன்னெடுத்திருந்தனர். இதனையடுத்து குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் இன்றும் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இந்த போராட்டத்துக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முருகேசு சந்திரகுமார் மற்றும் சமத்துவ கட்சியினுடைய ஆதரவாளர்கள், பளை பிரதேச சபையினுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் தமது ஆதரவுகளை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மற்றும் கிழக்கில் தற்போது பாதுகாப்பு ஏற்பாடுகளில் பல குறைபாடுகள் இருப்பதாக பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு இன்று வழங்கிய தனிப்பட்ட நேர்காணலில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு இடங்களில் ராணுவ முகாம்களை அகற்றுவதையும் யாழ்ப்பாணத்தில் உள்ள பலாலி உயர் பாதுகாப்பு வலயம் வழியாக செல்லும் வீதியை திறப்பதையும் ராணுவ சீருடையில் இருந்து ஒருவனாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அத்துடன் ராணுவத்தை முகாம்களுக்குள் அடைத்து வைப்பது ஆபத்தானது என்றும் வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர்ந்தோர் யாழ்ப்பாணத்தில் 10 தற்கொலை குண்டுதாரிகளை உருவாக்கும் திறன் கொண்டவர்கள் அல்ல என்று நினைக்கக்கூடாது என்றும் குறிப்பிட்டார். அவ்வாறு உருவாக்கப்படும் பயங்கரவாதிகள் சக்ரானை போல தாக்குதல்களை தொடங்கினால் நூற்றுக்கணக்கான முகாம்கள் மீண்டும் நிறுவப்பட வேண்டியிருக்கும் என்றும் அத்தகைய நிலைமை ஏற்படுவதை முன்கூட்டியே தடுக்க வேண்டும் என்றும் சரத் பொன்சேகா கூறியுள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி கோயில் அருகே திறக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்தை மூட வலியுறுத்தி சைவ அமைப்புகளின் ஏற்பாட்டில் நாளைய தினம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
நல்லூர் கந்தசுவாமி கோவில் முன்பாக நாளை செவ்வாய்க்கிழமை மாலை 4:30 மணிக்கு போராட்டம் நடைபெறவுள்ளது. நல்லூரார் உற்சவ வளாகத்தில் திறக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்திற்கு எதிரான கவன ஈர்ப்பு போராட்டத்தில் அனைத்து சைவ சமயங்களும் அணிதிரண்டு எதிர்ப்பை பதிவு செய்யுமாறு அகில இலங்கை சைவ மகாசபை வலியுறுத்தியுள்ளது.
கிளிநொச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள இலங்கை ஜேர்மன் தொழிற்பயிற்சி நிறுவனத்துக்கு இன்று நேரடியாக சென்ற பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் அதன் இயங்கு நிலையில் உள்ள இடர்பாடுகள் தொடர்பில் நிறுவனத்தின் முதல்வர் உள்ளிட்ட நிர்வாக உறுப்பினர்களுடன் கலந்துரையாடலை மேற்கொண்டார்.
முன்னதாக குறித்த நிறுவனத்தில் நீண்ட காலமாக நிலவி வரும் குறைபாடுகள் மற்றும் ஆளணி பற்றாக்குறை உள்ளிட்ட விடயங்கள் சார்ந்து நிறுவன பணியாளர்களினால் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனால் முன்வைக்கப்பட்டு எழுத்து மூல கோரிக்கை தொடர்பிலான அடுத்த கட்ட நடவடிக்கைகளின் பொருட்டே அவர் குறித்த நிறுவனத்துக்கு நேரடியாக சென்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
யுத்தத்தில் இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கு அனைவருக்கும் உரிமை உள்ளது. ஆனால் வெற்றி விழாவாகவும் வெற்றி நாயகர்களாகவும் காட்டிக்கொள்வது எந்த வகையிலும் அர்த்தமற்ற ஒன்று என மக்கள் போராட்ட முன்னணியின் ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தெரிவித்தார்.
ராஜ்குமார் ரஜீவ்காந்த் மே 18 குழுவிலிருந்து. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், 2009ஆம் ஆண்டு மே 18ஆம் திகதி ஒரு தமிழ் மக்களுக்கு எதிராக ஒரு மாபெரும் இன அழிப்பு நடந்து முடிந்தது. அதில் கொல்லப்பட்ட அந்த மக்களுக்கான நினைவேந்தலை தொடர்ச்சியாக அந்த இன அழிப்பு நாளை நாங்கள் 2002 நினைவேந்திக் கொண்டிருக்கின்றோம். இதன் காரணம் முள்ளிவாய்க்காலில் நினைவேந்தும் மக்களுக்கு எங்களுடைய ஒத்துழைப்பை காட்டுவதற்கும், அது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக இலங்கையினுடைய அரசாங்கம் இறுதி யுத்தத்தில் இடம்பெற்ற இன அழிப்பிற்கும் யுத்த குற்றங்களுக்கும் ஏனைய பாரதூரமான விடயங்களுக்கும் பொறுப்புக்கூறலை தவிர்த்து வருகின்றது. அரசாங்கம் தனது பொறுப்புக்கூறலை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலும் எந்த ஒரு காலகட்டத்திலுமே இந்த இன அழிப்பை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. இந்த இன அழிப்பு என்பது கொழும்பிலும் நினைவு கூறப்பட வேண்டிய ஒன்று. இந்த மக்களுக்கும் நாங்கள் கூற வேண்டிய செய்திகள் இருக்கின்றது. எனவேதான் அந்த சரியான அரசியலை எடுத்துச் செல்வதற்காக தொடர்ந்து இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், கடந்த 3 வருடமாக இந்த இடத்திலே எங்களுக்கு பாரிய அச்சுறுத்தல்கள், எதிர்த்தரப்பினர் வந்து எங்களை விடுதலை புலிகள் என்று குற்றம் சாட்டுவதும் எங்களுக்கு அச்சுறுத்தலை விடுவிப்பதுமாக தொடர்ச்சியாக இந்த முறையும் இந்த விளைவுகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் இந்த நிகழ்வினுடைய தாற்பயத்தை புரிந்து கொண்டவர்கள் 3 இனத்திலும் இருந்து இங்கு வருகை தந்து முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி இருக்கின்றார்கள். முள்ளிவாய்க்காலில் இடம்பெறுகின்ற பிரதான நிகழ்விற்கு ஒத்துழைப்பை சேர்க்கும் விதமாக இந்த நிகழ்வு பக்கபலமாக அந்த மக்களுக்கு அமையும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ச்சியாக பொறுப்புக்கூறலை வலியுறுத்துவது எங்களுடைய முதற் கடமையாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.